சோஸ்ரா ஃப்ரெண்ட்ஸ், சாரி ரெண்டு நாளாக வீடியோ போட முடியல, சில பலவீனங்கள். கர்த்தர் தொடர்ந்து அவருடைய வார்த்தையை தியானித்து உங்களோடு பகிர்ந்து கொள்ள தேவன் கொடுத்த இந்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். நம்ம மத்தேயு இருபதாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினாறாவது வசனம் வரைக்கும் இருக்கிற ஒரு உவமையை தான் இன்னைக்கு நம்ம தியானிக்க போகிறோம். ஆஹ் இதுல எதுனா, அந்த வீட்டு எஜமான் ஆகிய மனுஷன் தன்னுடைய திராட்சை தோட்டத்திற்கு வேலையாட்களை நியமிக்கிறார். அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டாவது வசனத்துல, வேலையாட்களுடன் நாளொன்றுக்கு ஒரு பணம் பேசி அவர்களை தன் வீட்டிற்கு வேலைக்கு அனுப்பிச்சிட்டார். அப்போ அவர் பேசும்போதே என்ன பேசினாரு, நான் ஒரு தாளந்து தாரேன்பா, நீ இன்னைக்கு ஃபுல்லா எங்க வீட்டுல வேலை செய்யணும்னு போயிட்டார். அவங்கள எத்தனை மணிக்கு வேலைக்கு அமர்த்துறாருன்னா காலையில ஆறு மணிக்கு. அப்புறம் மூன்றாம் மணி வேளையில், அதாவது காலையில ஒன்பது மணிக்கு திரும்ப கடை தெருவுக்கு போய் வேறு சிலரையும் கூப்பிட்டு நீ என் திராட்சை தோட்டத்துக்கு போய் வேலை செய்ய, நான் நியாயமானபடி கூலி கொடுப்பேன்னார். அதாவது முதல்ல பேசினவருக்கு ஒரு தாளந்துன்னு சொல்லிட்டாரு, அதுக்கப்புறம் உள்ளவங்களுக்கு எவ்வளவு கொடுப்பேன்னு சொல்லல, நியாயமானபடி கூலி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் ஆறாம் மணி வேளையிலும் ஒன்பதாம் மணி வேளையிலும், அதாவது மத்தியானம் பன்னிரெண்டு மணி, மத்தியானம் ஆஹ் மூன்று மணி, இந்த ரெண்டு டைமும் மறுபடியும் போய் வேலைக்கு செய்யறதுக்கு அந்த கடை தெருவில் இருக்கிற ஆட்களை கூப்பிட்டு அவங்களும் திராட்சை தோட்டத்துக்கு வேலைக்கு போறாங்க. ஆறாவது வசனம், பதினோராம் மணி வேளை. பதினோராம் மணி வேளைனா சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மறுபடியும் போய் சும்மா நிற்கிற வேறு சிலரை கண்டு, நீங்கள் பகல் முழுவதும் இங்கே சும்மா நிற்கிறது என்ன என்று கேட்டான். அதற்கு அவர்கள், ஒருவரும் எங்களுக்கு வேலையிடவில்லை என்றார்கள். அவன் அவர்களை நோக்கி, நீங்களும் திராட்சை தோட்டத்திற்கு போங்கள், நியாயமானபடி கூலி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. இதுக்கப்புறம் நமக்கு தெரியும், அந்த திராட்சை தோட்டக்காரர் என்ன செய்வாரு, சாயங்காலம் அஞ்சு மணிக்கு வேலைக்கு வந்தவங்களுக்கு ஒரு தாளந்து கொடுப்பாரு. அப்போ காலையில ஆறு மணிக்கு வேலைக்கு வந்தவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க, இவங்களுக்கே ஒரு தாளந்துன்னா நமக்கு நிச்சயம் நிறைய கொடுப்பாருன்னு பார்த்தா இவங்களுக்கும் ஒரு தாளந்து தான் கிடைக்கப்பெறுது. உடனே அவங்க எல்லாம் முறுமுறுக்கிறாங்க. அப்ப எஜமான் சொல்றாரு, நான் உனக்கு நியாயமானபடி நான் என்ன பேசணும்னோ அதை கொடுக்குறேன். அந்த சாயங்காலம் அஞ்சு மணிக்கு வேலைக்கு வந்தவனுக்கு ஒரு தாளந்து கொடுக்கறது அது என்னுடைய விருப்பம், அது என்னுடைய பங்கு, என்னுடைய சொத்து, நான் என் இஷ்டத்துக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு முந்தினோர் அநேகர் பிந்தினோராயும் பிந்தினோர் அநேகர் முந்தினோராயும் இருப்பார்கள்னு சொல்லி முடிக்கிறார். இந்த வசனத்தை, இந்த அதிகாரத்தை, இந்த தியானத்தை, உவமையை வாசிக்கும் போது எனக்கு இந்த பதினோராம் மணி வேளையில அமர்த்தப்பட்டவர்களை தேவன் என் கண்களுக்கு யாரை என்று காட்டினார்னா, இந்த காலத்துல இருக்கிற வாலிபர்கள், அதாவது நம்மளுடைய அடுத்த சந்ததியை தான் இந்த பதினோராம் மணி வேளையில இருக்கிறவர்களாக தேவன் என் கண்களுக்கு நான் வாசிக்கும் போது எனக்கு காட்டினார். நீங்க காலையில இருந்து வேலை செய்தவங்க பாருங்க, அதாவது ஆதியிலிருந்தே இல்ல நம்ம ஆதி பழைய ஏற்பாடு பழைய தீர்க்கதரிசிகள் இவங்க யாரையுமே பார்க்க வேண்டாம். நம்ம இப்ப இருக்கிற கரண்ட் கரண்ட் சுச்சுவேஷனே பார்ப்போமே. இப்போ நல்ல வல்லமையா தேவனுக்கு எடுத்து பயன்படுத்தப்படுகிறவர்கள், ஜெப ஆவியினால நிரப்பப்பட்டவர்கள், வைராக்கியமா கர்த்தருக்காக திறப்புல நிற்கிறவர்கள், அபிஷேகத்தான அனல் மூட்டப்பட்டு வரங்களினால நிறைய அற்புத அடையாளங்கள் செய்கிறவர்கள், இவங்களை எல்லாரையும் காலையில ஆறு மணிக்கு வேலைக்கு அமர்த்தப்பட்டவர்களாக நம்ம வைத்துக் கொள்ளலாம். ஏன்னா அவங்க இருந்த காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் எவ்வளவோ பிரச்சனைகள், மதம் மாற்ற தடை சட்டம், நீங்க வந்து வெளியரங்கமா தேவனை அறிவிக்க முடியாது, ஃபாரின்ல இருந்து ஃபண்டு வருது, மதம் மாத்துறாங்க அப்படின்னு எவ்வளவோ காரியங்கள் அவங்க அல்லோலப்பட்டு ரொம்ப கடினமான பாதையில போய் எந்த விதமான எக்யூப்மெண்ட்ஸோ இல்ல டிராவலுக்கான எந்த வசதியோ வாகனங்களோ பொருளாதாரமோ எதுவுமே இல்லாம இருந்த போதும் கூட தேவனுடைய வார்த்தையில வைராக்கியமா நின்னவர்களை நம்ம என்ன செய்யலாம், காலையில ஆறு மணிக்கு வேலை அமர்த்தப்பட்ட இந்த காலத்துல இருக்கிற நல்ல வல்லமையாக நம் கண்களுக்கு தெரிகிறவர்களாக வைத்துக் கொள்ளலாம். ஆனா அவங்க இருதயத்துல இப்படி இருக்குன்னு சொல்ல வரல, ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் இதை சொல்றேன். அப்போ அவங்க என்ன சொல்றாங்க, பன்னிரெண்டாவது வசனம், பிந்தி வந்தவர்களாகிய இவர்கள் ஒரு மணி நேரம் மாத்திரமே வேலை செய்தார்கள். பகலின் கஷ்டத்தையும் வெயிலின் உஷ்ணத்தையும் சகித்த எங்களை இவர்களுக்கு சமமாக்கினீரே. இப்போ நம்ம வந்து பொதுவா பார்த்தா அப்படிப்பட்ட ஊழியர்கள் இருக்கிற இதே நேரத்துல செல்லும் கையுமா ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, இன்டர்நெட்டுன்னு ரொம்ப செல்லுக்குள்ள அடிக்ட் ஆகி இருக்கிற நிறைய வாலிப பிள்ளைகளையும் நம்ம பார்க்கிறோம். இப்போ நம்மளுக்கே நம்மளுடைய சொந்த பிள்ளைகளையே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலுமே நம்ம அளவுக்கு பிள்ளைகள் வந்து கர்த்தருக்குள்ள நிற்கிறாங்களா, ஆவியில அனலா இருக்கிறாங்களான்னு நம்மளாலேயே சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில இவ் இது வந்து ஒரு பெரிய கேப் இல்லையா? ஆஹ் திறப்புல நிற்கிற ஒரு வல்லமை மிக்க ஆஹ் அதாவது முதிர்ந்த ஊழியர்கள் இப்பொழுதுதான் எழும்பி கர்த்தர்னா யாரு, தேவன்னா யாருன்னு தெரிந்து கொண்டு இருக்கிற, ஆனா அதுல ரொம்ப வைராக்கியமா வேரூன்றாத ஒரு சந்ததி. இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் கர்த்தர் சொல்றாரு, பதினோராம் மணி வேளையில அவர் போய் வேலைக்கு ஆட்களை அமர்த்துகிறார். அப்போ அந்த வேலைக்கு அமர்த்தும் போது அவர் சொல்றாரு, அதுல நல்லா நல்லா மென்ஷன் பண்ணியிருக்கு பாருங்க, ஆஹ் பதினோராம் மணி வேளையிலே அவன் போய் சும்மா நிற்கிற வேறு சிலரை கண்டு, நீங்கள் பகல் முழுவதும் இங்கே சும்மா நிற்கிறது என்ன? அப்போ இவங்க ஒவ்வொரு தடவையும் வேலைக்கு கூப்பிடும் போது இவங்க அங்கேதான் நின்றுருக்காங்க, ஆனா அவங்க போகல வேலைக்கு. அப்போ கடைசி அதாவது இந்த திராட்சை தோட்டத்துக்காரர் போலவே நிறைய திராட்சை தோட்டத்துக்கு வேலைக்கு ஆள் கூப்பிடுவாங்க இல்லையா? அப்போ சாயங்காலம் ஆறு மணிக்கு வேலை முடிஞ்சிரும், அஞ்சு மணி வரைக்கும் இவங்களுக்கு யா இவங்க வந்து வேலைக்கே போகல.
அதற்கு அவர்கள் ஒருவரும் எங்களுக்கு வேலை இடவில்லை என்றார்கள். அப்போ இவர்களை பார்த்தா நல்ல வேலை செய்யறவங்கள மாதிரியும் தெரியல, இவங்க கிட்ட ஒரு பொறுப்பு கொடுத்தா சரியா செய்வாங்கன்னு அவங்களுக்கு நம்பிக்கை இல்லாதனாலதான் எந்த வேலைக்குமே அவர்களை அமர்த்த எந்த திராட்சை தோட்டக்காரர்களும் முன் வரவே இல்லை. அப்போ இவர் தான் என்ன செய்யறாரு, பரவாயில்ல வாங்க என் திராட்சை தோட்டத்துல வந்து வேலை செய்யுங்க அப்படிங்கிறார். நீங்க இந்த பதினோராம் மணி வேளையில அமர்த்தப்பட்ட, அதாவது சாயங்காலம் அஞ்சு மணிக்கு வேலைக்கு ஒருத்தர் வாராங்கன்னு வைங்களேன், என்ன வேலை இருக்கும்? ஒரு திராட்சை தோட்டத்துல பழங்களை பறிக்கிறதா இருக்கலாம், இலைகளை வந்து பிறக்கிறதா இருக்கலாம், இல்ல அந்த திராட்சை தோ அந்த குலைகளை வந்து சரி செய்யறதா இருக்கலாம், இல்ல திராட்சை ஆலையில கொண்டு போய் இந்த திராட்சை பழங்களை சேர்க்கிறதா இருக்கலாம். இப்படிப்பட்ட வேலைகள் தான் இருக்கும். அஞ்சு மணி ஆகுது அப்படிங்கும்போது நிறைய வேலைகள் வந்து நிறைவா நிறைவாக போகிற ஒரு ஸ்டேஜுக்கு தான் வந்திருக்கும் இல்லையா? அப்ப ஏற்கனவே வேலை செஞ்சவங்க எல்லாம் எப்படி வேலை செஞ்சிருப்பாங்க, இன்னும் ஒரு மணி நேரம் தான்ப்பா இருக்கு, வேலையை சீக்கிரம் முடிக்கணும் அப்படிங்கிற நேர அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல முடிய போற நேரத்துலதான் இவங்க வேலைக்கே வராங்க. அப்போ இந்த வேலைக்கு வர்றவங்களுக்கு நல்லா தெரியும், இன்னும் ஒரு மணி நேரத்துல வேலை முடிஞ்சிரும், நாம போய் என்ன வேலை செய்ய போறோம், எப்படி என்ன வேலை இருக்கும் நம்ம போய் செய்யறதற்கு, அந்த ஒரு டவுட் இருக்கும். இன்னொன்னு, கா ஏற்கனவே வந்து நிறைய வேலை முடிச்சிருப்பாங்களே, நாம செய்யற வேலைக்கு என்ன அங்கீகாரம் கிடைக்கும்? இப்ப காலையில அவங்க சொல்றாங்க பாருங்க, நான் ஆறு மணில இருந்து வெயில்ல கஷ்டப்பட்டேன், ஆஹ் என்னது உஷ்ணத்தை சகிச்சேன்னு, இப்படி எந்த விதமான கிரெடிட்டும் எடுத்துறதுக்கு ஏதுவில்லாத ஒரு சமயம் தான் அஞ்சுல இருந்து ஆறு மணி வேலைங்கிறது. ஆனாலும் பரவாயில்லன்னு அவங்க வேலைக்கு வராங்க. இப்ப ஏற்கனவே அந்த இடத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க பாருங்க, அவங்க இப்போ வேலைக்கு வர்றவங்களை எப்படி நடத்துவாங்க? இப்படி பல சூழ்நிலைக்கு மத்தியில பரவாயில்ல நம்மளையும் ஒருத்தர் வேலைக்கு அமர்த்துறாரு அப்படின்ட்டு இந்த திராட்சை தோட்டத்துக்கு இவங்க வராங்க. இப்ப இருக்கிற வாலிபர்களும் அப்படித்தான். இப்போ வாலிபர்கள் எழுந்து எந்த ஊழியம் செய்யணும் அப்படின்னு வந்தாலும், ஏ நீ என்ன இப்படி பண்ற, என்ன அப்படி பண்ற, என்ன முக்காடு போடலையா, என்ன ட்ரெஸ் பண்ணியிருக்க, என்ன ஷூ போட்டிருக்க, என்ன ஜீன்ஸ் போட்டிருக்க, தேவ சமூகத்துக்கு ஜீன்ஸ் ஷார்ட்ஸ்ல வரலாமா? அதாவது நான் உடை ஒழுங்கையோ இல்ல சரியான நேர்த்தியான உடை உடுப்பையோ நான் தவறாவே சொல்லல. ஆனா அந்த வாலிப பிள்ளைகள் எழுந்து வரும்போது அவர்களை அங்கீகரித்து ஏற்றுக்கொண்டு, அதாவது சிறகுகளின் நிழலில வைத்து தேவன் பராமரித்தது போல அந்த பிள்ளைகளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக் கொடுத்து திருத்த முன் வருகிற நபர்கள் ரொம்ப குறைவு. எடுத்த இடப்பிலேயே என்ன இப்படி பண்ற, என்ன என்ன வளர்ப்பு இது, என்ன ஆவிக்குரிய நிலை இது அப்படின்ட்டு எடுத்த எடுப்பிலேயே குறை கூறுகிற நிறைய பெரிய தலைவர்கள் இங்க இருக்கிறாங்க. அதாவது அந்த தலைவர்களுடைய எந்த எந்த ஒரு வார்த்தையும் தவறே கிடையாது. ஆனா இந்த காலத்துல இருக்கிற பிள்ளைகளை எப்படி கர்த்தருக்குள்ள உருவாக்கணுங்கிற அந்த பொறுமையும் சகிப்புத்தன்மையும் அவங்களுக்கு ரொம்ப கம்மி. நீங்க உங்களுக்கே தெரியும், இந்த பதினோராம் மணி வேளையில வர்றவங்க இன்னும் ஒரு மணி நேரத்துல வேலையே முடிய போகுது.
ஆனாலும் வேலை செய்யணுங்கிற நோக்கோட சும்மா நிற்காம ஆஹ் ஒரு வேலையாள், ஒரு எஜமான் கூப்பிட்ட உடனே வேலைக்கு வந்தான் இல்லையா? அப்போ இந்த வாலிபனாக இருக்கிற இவன் இப்ப வேலைக்கு வர்றானே, தேவனுடைய சமூகத்துக்கு ஊழியத்துக்கு வர்றானே, இது தேவனுடைய எவ்வளவு பெரிய கிருபைங்கிறத எண்ணி அவனை அங்கீகரித்து ஏற்றுக்கொண்டு அவனுக்கு வேலைகளை கற்றுக் கொடுக்கவோ, இல்லை தன்னுடைய வேலைகள்ல பங்கு கொடுக்கவோ, இல்ல அவனை வழி நடத்தவோ இல்லாம அவனை நோக்கி முறுமுறுத்தா இது எவ்வளவு பெரிய தவறு. அதனாலதான் இந்த எஜமான் சொல்றாரு, நான் தானே அவனை வேலைக்கு அமர்த்தினேன், நான் என்னுடைய பொக்கிஷத்தை தானே நான் அவனுக்கு கொடுக்குறேன், நீ ஏன் முறுமுறுக்கிற? இத்தனைக்கும் அவங்களுக்கு சொன்ன எதுலேயுமே எஜமான் குறை வைக்கல. ஆனாலும் இப்போ வந்து அவங்களுக்கு என்ன இவ்வளவு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறீங்கிறது அவங்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு விசனமா இருந்தது. இப்ப இருக்கிற வாலிப பிள்ளைகள் பாருங்களேன், அதாவது அவங்களுக்கு வெளியே போய் கெட்டு போகணுங்கிற அவசியமே இல்லை. செல்லிலேயே எல்லாமே இருக்கு. அதாவது ஒரு ஏதோ ஒரு காரியத்திற்காக நீங்க செல் எடுங்க, நேரம் போகிறதே தெரியாத அளவுக்கு நம்மளை டிஸ்ட்ராக்ட் பண்ணி ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம்னு கொண்டு போகுது. எதையோ ஒண்ணு பார்க்க போறோம், ஒரு பாப்பப் வருது, ஒரு ஆட் வருது, வேற எங்கேயோ நம்மளை இழுத்துட்டு போகுது. எங்கேயோ கேட்கிற ஒரு மியூசிக்கோடைய ஒரு சத்தம் நம்மளுக்கு என்ன செய்யுது, அப்படியே தூண்டி நம்மளை வேற பக்கம், அதாவது நம்ம பிரசன்னத்தையே ஆவிக்குரிய நிலைமையில இருந்து மாம்சீகத்துக்கு கொண்டு போயிருது. இவ்வளவு தடைகளுக்கு மத்தியிலும் தேவனுக்காக நிற்கணும், தேவனுக்காக எழும்பணும், நம்மளுக்கும் நம்மளுக்கும் நம்மளும் கர்த்தருக்கு பிரியமாக ஏதாவது செஞ்சிடக்கூடாதா அப்படின்னு எழும்புகிற ஒருவனை நம்ம தடை செய்வோமானால் அவன் சோர்ந்து போவான். சோர்ந்து போறது மட்டும் இல்லை, இவனை நியமித்த தேவனுக்கு விரோதமாகவே நம்ம பேசுகிறவர்களாக காணப்படுவோம். நம்ம எல்லாருமே வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்போம். இப்ப இருக்கிற வளர்ந்து வருகிற நிறைய ஊழியங்கள் ஏற்கனவே செய்து வருகிற ஊழியர்களை போல கிடையவே கிடையாது. அவங்க டான்சிங்கா இருக்கட்டும், லைட்டிங்கா இருக்கட்டும், ஃபாக் எஃபெக்டா இருக்கட்டும், மியூசிக்கா இருக்கட்டும், அவங்களுடைய பிஹேவியரா இருக்கட்டும், நிறைய அதாவது வாலிப போதகர்கள் இப்ப நிறைய பேர் இருக்கிறாங்க பாருங்க. அவங்க எல்லாருமே இதுக்கு முன்பாக ஆஹ் அதாவது பசியில அடிபட்டு குடும்பத்தால நொறுக்கப்பட்ட ஒரு சபையை நிறுவாங்க பாருங்க. அந்த ஊழியர்களுக்கு நிகரா இப்ப இருக்கிற ஊழியங்கள் இல்லதான். நான் அதை நூறு சதவீதம் அங்கீகரிக்கிறேன். ஆனா அந்த ஊழியர்கள் எழும்பும் போதே நம்ம எதிர்த்து சொல்லிக்கிட்டே இருக்க, ஒரு வாலிப நாட்கள்ல நல்ல முதிர்ச்சி அடையாத அந்த ஊழியர்கள் என்ன செய்யறாங்க, தொடர்ந்து எதிரிடையாகவும் தங்கள் பலத்தை நிரூபிக்கவுமே ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா அதே நேரத்துல இப்படி எழும்பி வருகிற ஊழியர்களை மூத்த ஊழியர்கள் அரவணைத்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நட்பு, ஃபெலோஷிப், கொஞ்சம் கொஞ்சமாக நேசத்தை உருவாக்கி அன்பின் நிமித்தமாக ஆரோக்கியமான அறிவுரைகள் மூலமாக அவர்களை திருத்துகிறவர்களாக இருந்தால் எவ்வளவு நலமான ஒரு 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 இணைப்பான ஒரு தேவ சமூகம் நமக்கு கிடைக்கும்.
மூத்த ஊழியர்கள் இளம் ஊழியர்களை அவதூறா பேசுறதும், இளம் ஊழியர்கள் மூத்த ஊழியர்களை எடுத்தறிந்து பேசுகிறதும் தானே இப்ப இருக்கிற சூழ்நிலையில நம்ம காணப்பட்டு கொண்டே இருக்கிறோம் இல்லையா? இதுல தேவன் சொல்லுகிறார், பதினோராம் மணி வேளையில நான் தான் அவனை வேலைக்கு அமர்த்தினேன், அவனை வேலை செய்ய விடு, இல்லைன்னா அவனுக்கு வேலையை கற்றுக் கொடு. நீ எனக்கு எப்படி நீங்க அவனை சமமாக்கலாம்? நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு இப்பதான் என் சபை வெளியே தெரியுது, ஆனா நேத்து வந்து ஊழியத்துக்கு வந்தவனுடைய பேர் இன்னைக்கு எல்லா பக்கமும் தெரியுதே, நீ எப்படி அப்படி நினைக்கலாம்? நான் தானே என்னுடைய பொக்கிஷத்தை தான் அவனுக்கு எடுத்து கொடுத்துருக்கேன். என் மகிமையை எப்படி நான் உனக்கு கொடுத்தேனோ அதே மாதிரிதான் என் மகிமையை நான் அவனுக்கு கொடுத்திருக்கிறேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். இதுல கர்த்தர் என்ன சொல்கிறார்? முந்தினோர் அநேகோர் பிந்தினோர் ஆயும். இத வந்து நிறைய விதத்துல இந்த வசனத்தை வாசிச்சிருப்போம். நான் நான் இதை வாசிக்கும் போது நான் எப்படி நினைக்கிறேன்னா, பிந்தினோர் ஆஹ் அதாவது பிந்தினோர் அநேகர் முந்தினோராயும், அதாவது பிந்தி வேலைக்கு அமர்த்தப்பட்ட, பிந்தி தேவனுடைய ஊழியத்தை செய்ய செய்ய வந்த, இப்ப செய்து கொண்டு இருக்கிற எல்லாரையும் கர்த்தர் இதுக்கு முன்பாக யாரெல்லாம் கடினப்பட்டு வேலை செய்தார்களோ அவர்களுக்கு என்ன மகிமையை கொடுத்தாரோ அதே மகிமையை கொடுத்து பிந்தினோரை முந்தினோராக்கினார். பின் முந்தி வந்தவர்கள் வெயிலின் உஷ்டத்திலும் கடுமையான போராட்டத்திலும் அரசாங்க காரியங்களிலும் பசியிலும் வறுமையிலும் வாடி முன்னேறின அவர்களை இப்பொழுது வேலைக்கு வந்த, இப்பொழுது தேவராஜ்யத்தின் ஊழியத்தை செய்ய வந்த இவர்களுடைய மகிமைக்கு ஒப்பாக தேவன் மாற்றுகிறாராம். இதை கேட்கும் போது ஒரு மூத்த ஊழியராக இவ்வளவு கடினப்பட்டு வந்த ஒவ்வொருவருக்கும் ரொம்ப வருத்தமா தான் இருக்கும். ஆனா அடுத்தடுத்த தலைமுறைகள்ல தேவன் உருவாக்கி கொண்டே இருக்கிறார். ஒவ்வொருவரையும் தேவன் உருவாக்கி கொண்டே இருக்கிறார். அப்ப அப்ப இருக்கிற தலைவர்களுக்கு இவ்வளவு டிஸ்ட்ராக்ஷன், இவ்வளவு ஒரு காரியம் இல்லை. அதாவது குடிச்சா சுத்தி இருக்கிறவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. சொந்த ஊருக்குள்ள ஒரு நல்ல தெரிந்த வட்டாரத்துலதான் இருப்பாங்க. அப்போ அவங்க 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 விரும்பி கூட தவறு செய்யவே முடியாது. ஏன்னா அவங்க அவ்வளவு ஒரு கண்காணிப்புல இருக்கிறாங்க. ஆனா இப்ப இருக்கிறவர்களுக்கு இவ்வளவு ஒரு கஷ்டம். இப்போ வந்து அவங்க வந்து ரொம்ப சொந்த நெருங்கினவங்க மத்தியில எல்லாம் ஆனா லைம் லைட்ல இருக்கிறாங்க. அவங்க தங்களை ஏமாற்றி கூட வெளியரங்கமா அவங்க வந்து பக்தி மார்க்கமா காட்டிக்கலாம். ஆனா அவர்களை தேவன் எடுத்து பயன்படுத்தும் போது அவர்கள் தங்களை தேவனுக்கு ஒப்பு கொடுக்காம இருப்பாங்களானா கண்டிப்பா அவர்கள் மகிமை ஒரு நாள ஃபேட் ஆகி தான் போகும். நீங்க இந்த கமாலியேல் சொல்வார் பாத்தீங்களா, நீங்க இயேசு கிறிஸ்துவை கொலை செய்யணும்னு பரிசேயர் சதுசேயர்லாம் முடிவு பண்ணும்போது அவர் சொல்லுவார், நீ அவங்கள ஒண்ணுமே பண்ணாதீங்க, அவர் அப்படியே விட்டுருங்க. இவர் வந்து மனுஷன் முறைமையாக இது தோன்றதாக இருந்தா அது ஒரு காலத்துல அடங்கி போகும். ஆனா இது தேவனால ஏற்படுத்தப்பட்டதா இருந்தா நீங்களா நினைச்சாலும் ஒண்ணுமே செய்ய முடியாதுன்னு கமாலியேல் சொல்லுவார். அதேதான், ஒருவேளை இப்ப எழும்பி இருக்கிற ஒவ்வொரு ஊழியர்களும் மனுஷ முறைமையாக ஊழியம் செய்யறாங்க அப்படின்னா நிச்சயம் ஒரு நாள் இது ஒன்றுமில்லாமல் போகும். ஆனால் தேவன் அவர்களுக்கு பலனை கொடுத்து கிருபையை கொடுத்து அவர்கள் போகிற ஒவ்வொரு பாதையிலும் அவர்கள் தங்களை திருத்திக்கவும் தங்களுக்கிட்ட கொண்டு வரப்பட்ட ஒவ்வொருவரையும் திருத்தி கொள்ளவும் அவர்களை தேவன் பயன்படுத்துவார். ஆனால் இது எந்த ஊழியர்கள் என்ன சொன்னாலும் நிறுத்தவே முடியாது. அப்போ இந்த இடத்துல இது வெறும் இப்ப இருக்கிற வாலிபர்களை மட்டும் சொல்லல, இதற்கு அப்புறம் இதுக்கப்புறம் இப்ப இருக்கிற ஜென்ரேஷன், இப்ப நாம கொஞ்சம் வளர்ந்துட்டோம், நமக்கு அடுத்த தலைமுறைகள் வளர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப அந்த தலைமுறைக்கு அடுத்த ஒரு தலைமுறை பாருங்க, அது ஃபுல்லா ஏஐயால, ஃபுல்லா சிஸ்டம்ஸ், ஃபுல்லா வந்து மிஷின் ஜென், ஃபுல்லா அதாவது மாம்சீகத்தை தாண்டின ஒரு காரியத்திற்கு அந்த ஜென்ரேஷன் வளரப்போகுது. அப்ப இருக்கிறவர்களிலையும் தேவன் தனக்கானவர்களை நியமிக்க தான் போகிறார். அவர்களை இப்ப இருக்கிறவர்களும் அங்கீகரிக்கணும். அப்ப நாம பெற்றோரா என்ன செய்யணும்னா, நம்ம அளவுக்கு பிள்ளைகள் பார்க்கறதுக்கு பக்தி பக்தியா தெரியலதான், நம்ம அளவுக்கு முழங்கால் போட்டு ஜெபிக்கிறாங்களா, கண்ணீரோடு ஜெபிக்காங்களா, உபவாசிச்சு ஜெபிக்காங்களா, அதெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் கேள்விக்குறிதான். நம்ம அளவுக்கு உணர்வோடு ஜெபிக்கிறாங்களான்னு நம்மளால ஜட்ஜ் பண்ண முடியலதான். பார்வையிலையும் சரி, அவங்களோட அவங்கள வளர்க்கிற பெற்றோரா இருக்கிறதுனாலும் நம்மளால சொல்ல முடியும், இல்ல இல்ல என் பிள்ளை இன்னும் ஆவிக்குரிய வ வளர்ச்சியில என் என் ஸ்தானத்திற்கு வரல அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். ஆனாலும் தேவன் ஆஹ் எந்த காலத்திலயுமே யாரையுமே விடல பாருங்க. மூன்றாம் மணி வேளையில போறாரு, ஆறாம் மணி வேளையில போறாரு, ஒன்பதாம் மணி வேளையிலையும் போறாரு, பதினோராவது மணி வேளையிலையும் போய் ஒருவரும் விட்டு விடக்கூடாது, எல்லாரும் வேலை கமர்த்தப்படணும்னு தேவன் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கிறார். இன்னைக்கு நம்ம கண்காண பிள்ளைகள் அப்படி இல்லாம இருக்கலாம். ஆனா தேவன் அவர்களை வேலைக்கு அமர்த்த அவர்களை தேவன் அழைப்பார். அதனால நம்ம செய்ய வேண்டியது பிள்ளைகளுக்கு தேவ வார்த்தையை கற்றுக் கொடுப்பதிலும், பிள்ளைகளுக்கு ஆலோசனை சொல்லுவதிலும், பிள்ளைகளை கர்த்தருக்குள்ள நடத்துவதிலும் நம்ம தொடர்ந்து செய்து கொண்டே இருப்போம். அன்பால, அரவணைப்பால, நியாயமான கண்டிப்பால அந்த பிள்ளைகளை நடத்தி கொண்டே இருப்போம். பதினோராம் மணி வேளையில வேலை கமர்த்தப்பட்டாலும் ஆறு மணி வேளையில வேலை கமர்த்தப்பட்ட ஊழியர்களுக்கு நிகராக மாற்றுவது அது தேவனுடைய கரத்துல இருக்குது அல்லவா? அப்போ ஆஹ் நீங்க யோவான் ஸ்நானகரை குறிச்சு கூட தேவன் சொல்லுகிறார், ஸ்திரீகளில் பிறந்தவனில் ஒருவரும் யோவான் ஸ்நானத்துக்கு நிகர் இல்லைன்னு. அப்போ ஆபிரகாமா இருக்கட்டும், ஏசாயாவா இருக்கட்டும், எலியாவா இருக்கட்டும், அவங்க கூட ஆஹ் யோவானுக்கு நிகர் இல்லையா? அவர் எவ்வளவு பிந்தி பிறந்தவர். அப்படிதான் தேவன் ஒருவரையும் புறம்பே தள்ளுகிறவில்லை. நீங்க எந்த வாலிப பிள்ளைகள் எழும்பி தேவனுக்காக ஊழியம் செய்ய நீங்க உங்க கண் பார்க்குதோ, அவங்க இடறி விழுந்தாலும் தவறா செய்தாலும் ஒரு நண்பனை போல தோள்ல கை போட்டு மெல்லமா ஆலோ ஆரோக்கியமான உபதேசித்து அவர்களை திருத்த ட்ரை பண்ணுங்க. என்ன இது இப்படியா, நான் எங்க காலத்துல எப்படி இருந்தோம் தெரியுமா, நாங்க எப்படி ஊழியம் செஞ்சோம் தெரியுமா, வேதத்துல என்ன போட்டிருக்கு தெரியுமா, இப்படின்னு நீங்க உங்களுடைய அந்த ஹார்ஷ் அதாவது நான் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா பேசுறேன், அவனை கண்டிக்கிறேங்கிற பேர்ல நீங்க பண்ணீங்கன்னா ஒண்ணு பயந்து ஓடிடுவான், இல்ல நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறதுன்னு உங்களுக்கு எதிரா செய்ய ட்ரை பண்ணி வார்த்தைக்கே விரோதமாக செய்யக்கூடிய ஒரு பிள்ளைகளாக எழும்ப ஆரம்பிச்சிருவாங்க. இந்த இடத்துல தேவன் வந்து பதினோராம் மணி வேளையில இருக்கிறவர்களுக்கு என்ன தயவு காட்டினாரோ அந்த தயவை நாம காட்டும் போது அவர்களும் தேவனுடைய திராட்சை தோட்டத்துல வேலை செய்கிறவர்களாகவும் முந்தினவர்களுக்கு நிகராக மாறக்கூடிய தகுதி உள்ளவர்களாகவும் செய்வாங்க. செய்வோமா? நம் வாலிப பிள்ளைகளை மட்டும் இல்ல, நம் பிள்ளைகளை மட்டும் இல்ல, உங்க சபையில இருக்கிற எல்லா வாலிப பிள்ளைகளும் தட்டி கொடுத்து ஆரோக்கியமாக அந்த பிள்ளைகளை வளருங்க. ஆஹ் மனம் முறிவாக பேசாதீங்க. அன்பால அந்த பிள்ளைகளோட திருத்துங்க. மெல்லமா பக்குவமான வார்த்தைகளை பயன்படுத்துங்க. அவர்களை தேவன் நியமித்திருக்க நீங்க அவர்களை ஒன்றும் செய்ய வேண்டாம். God bless you.